வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். savukku media, சவுக்கு சங்கருடைய சேனல் savukku media நேற்று வந்து சோசியல் மீடியாவான ட்விட்டரில் ஒரு போல் மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்போதுமே ஒவ்வொரு வருஷம் முடியும் போது அந்த வருஷத்துல சிறந்து விளங்கின படம் எது, சிறந்த அரசியல் தலைவர் யாராக இருந்தது, மக்களுடைய செல்வாக்கு அதிகமாக யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்து கணிப்புகள் வந்து எடுக்கப்படும். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எந்த அரசியல் கட்சி நல்ல செல்வாக்கு, மக்கள் மத்தியில செல்வாக்கு மிகுந்த கட்சியாக வந்து இருந்துச்சு அப்படின்னு கேள்வி வந்து கேட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்த வரைக்கும் அதுல நான் நேற்றே சொல்லியிருந்தேன், திமுகவுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆதரவும், அதிமுகவுக்கு முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் ஆதரவும், பாஜகவுக்கு நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஆதரவும், காங்கிரஸுக்கு மூன்று பர்சன்டேஜ் ஆதரவும் கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மக்கள் மத்தியில நல்ல செல்வாக்கை பெற்ற கட்சியாக பாஜக நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படின்னு நான் நேற்று சொல்லியிருந்தேன். இப்ப இன்னொரு ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்கோர் செய்த அரசியல் தலைவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. நாலு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் திமுகவுடைய தலைவரும் தமிழக முதலமைச்சருமான stalin அவர்களுடைய பெயர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மூணாவது தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பெயர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நாலாவது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய பெயர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பத்தொன்பது மணி நேரம் இந்த போல் இந்த வாக்கெடுப்புல வந்து கலந்து கொள்வதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுல கிட்டத்தட்ட பத்தொன்பது மணி நேரம் நிலவரப்படி எவ்வளவு வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஆறு வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. இன்னும் இந்த கணிப்பு கருத்து கணிப்பு முடிவடைவதற்கு ஒரு நாலு மணி நேரம் தான் இன்னும் பேலன்ஸ் வந்து இருக்கு. இந்த பத்தொன்பது மணி நேர நிலவரப்படி என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னா stalin அவர்களுக்கு பதினோரு பர்சன்டேஜ் ஆதரவும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் ஆதரவும், அண்ணாமலை அவர்களுக்கு நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆதரவும், சீமானுக்கு பதினாறு பர்சன்டேஜ் ஆதரவும் கிடைச்சிருக்கு. அப்ப இந்த கருத்து கணிப்புலையும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தான் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்கோர் செய்த அரசியல் தலைவர் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படின்னு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இதுல வந்து தனியாக ஒரு சர்வே எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது அண்ணாமலை தான் அப்படிங்கிறத உறுதியா என்னால சொல்ல முடியும். அண்ணாமலையுடைய இந்த தாக்கத்தின் காரணமாக பாஜக சைமல்டேனியஸா ஒரு பக்கம் வளர்ந்துக்கு இருக்கு. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னென்ன பண்ணாரு அப்படின்னா மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு என்னன்னா டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படிங்கிறத வெளியிட்டாரு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துனுச்சு. எப்பனா ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படிங்கிறத வெளியிட்டாரு. இந்த டிஎம்கே ஃபைல்ஸை வந்து அண்ணாமலை வெளியிட்ட பிறகு திமுகவுடைய அமைச்சர்கள்லாம் அண்ணாமலை வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை வந்து முன் வச்சாங்க. அண்ணாமலை யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கல, மன்னிப்பு கேட்க முடியாது, வேணும்னா கோர்ட்ல வந்து வழக்கு வந்து தொடருங்க, நான் கோர்ட்ல வந்து ஆதாரத்தை வந்து காட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அப்ப டிஎம்கே ஃபைல்ஸ் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு. அடுத்து தமிழக பாஜகவுடைய en mann en makkal pathayathirai, ராமேஸ்வரத்துல பாத யாத்திரையை அண்ணாமலை தொடங்கினாரு. முதல்ல தென் மாவட்டங்கள்ல பாத யாத்திரை மேற்கொண்டாரு. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், வரவேற்பு தென் மாவட்டங்கள்ல அண்ணாமலைக்கு கிடைச்சிச்சு.
தென் மாவட்டங்களுக்கு பிறகு கொங்கு ரீஜியனில் பாத யாத்திரை மேற்கொண்டாரு, டெல்டா ரீஜியனில் பாத யாத்திரை மேற்கொண்டாரு. பிறகு வட மாவட்டத்தில் வந்து இப்போ பாத யாத்திரை நடந்துக்கிருக்கு. இடையில சென்னை ஃப்ளட் அப்ப நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக ஒரு பதினைஞ்சு நாட்கள் இந்த பாத யாத்திரை வந்து ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. இப்போ தென் மாவட்டங்களில் கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு பார்த்தீங்களா, இதன் காரணமாக பாத யாத்திரை இப்போ வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ பாத யாத்திரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. முன்னாடி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாஜக ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க அப்படின்னா ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர், ஸோ அவ்வளவு அந்த அளவுக்கு கூட்டம் கூடுறது ஒரு குதிரை கொம்பா இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டம் பாஜக நடத்தக்கூடிய கூட்டத்தில் பொதுமக்களுடைய இன்வால்வ்மெண்ட்டை பார்க்க முடியாது. ஆனால் அண்ணாமலை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக வந்த பிறகு எங்கெங்கெல்லாம் அண்ணாமலை பாத யாத்திரை மேற்கொள்றாரோ அங்கெல்லாம் மிக பரவலான பொதுக்கூட்டங்களை நம்ம வந்து பார்த்தோம். திராவிட கட்சிகளுக்கு அதுவே ஒரு பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்துனுச்சு. ஏன்னா தமிழகத்தில் திராவிட கட்சிகள் பாஜகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை கட்டி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் பாத யாத்திரை மேற்கொள்ள போறேன் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சது பெரிய விஷயம். அப்படி பாத யாத்திரையில், ஏன்னா இப்போ வந்து சோசியல் மீடியா காலத்தில் இருக்கும், நார்மலாக பெரிய ஒரு கூட்டம் வந்து கூடுது அப்படின்னாலே சில இடத்துல கூட்டம் கூடாமல் இருக்கும். பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல இந்த மாநாட்டில் கூட்டமே கூடலை, காலி சேருக்கு மத்தியில் தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு திராவிட கட்சிகள் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருவாங்க. அப்படிப்பட்ட களத்தில் வந்துட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பாத யாத்திரை போக போறேன் அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் தொகுதிகளை அண்ணாமலை வந்து பாத யாத்திரையில கவர் பண்ணியிருக்காரு. இந்த அறுபது பர்சன்டேஜ் தொகுதியிலையுமே எந்த ஒரு பிளாக் மார்க்கும் இல்லாம ரொம்ப பெர்ஃபெக்டா இந்த பாத யாத்திரையை வந்து நடத்தி காட்டியிருக்காரு அண்ணாமலை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழக அரசியல்ல இந்த பாத யாத்திரை மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பாஜகவுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது. மூணாவது, திமுக அரசாங்கத்தை கண்டித்து ஏகப்பட்ட போராட்டங்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும் போது இன்ஃபேக்ட் சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை கம்பேர் பண்ணும்போது கூட பாஜக தான் திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தியிருக்காங்க, உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ஃபேக்ட். ஸோ இந்த மூணு ஃபேக்டரின் அடிப்படையில் தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிகப்பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்னு ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு தனியாக ஒரு கருத்து கணிப்பு எடுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அண்ணாமலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கக்கூடிய அரசியல் தலைவர். இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.